கடன் தீர AGASTHIYAR அருளிய பாடல். இந்த பாடலை 1564 முதல் 1604 வரை ஆண்டு வந்த தென்பாண்டி நாட்டை ஆண்டு வந்த அதிவீரராம பாண்டியர் மொழிபெயர்த்தாராம். இந்த பாடலை தினமும் ஒரு வேளையாவது படித்து வந்தால் கடன்கள் தீரும், செல்வம் பெருகும், மகாலட்சுமியின் கடாட்சம் பெருகும். மூவுலகும் மிடறியற்றும் மடல உணர் உயிரொழிய முனிவு கூந்த பூவை உரல் திருமேனி அருட்கடவுள் அகன்மார்பில் பொலிந்து தோன்றி தேவர் உலகினும் விளங்கும் புகழ் கொல்லா புறத்தினிது சேர்ந்து வைகும் பாவை இருதாள் தொழுது பழமறை தேர் குறுமுனிவன் பழிச்சுகின்றான். கொழுதீசே அழிமுரலும் தாமரை மென் பொகிட்டில் உரை கொள்கை போல மழையுறளும் திருமேனி மணிவண்ணன் நிதயமலர் வைகும் மானே. முழுதுலகும் இனிதீன்ற அருட்கொம்பே கரகமலம் முகிழ்ந்தென்னாளும் களிபெரும் காதலில் தொழுவோர் வினைதீர அருள் கொழிக்கும் கமலக்கண்ணாய். கமலை திரு மறுமார்பன் மனைக்கிழத்தி செழுங்கமல கையாய் செய்ய விமலை பசும் களை குழைக்கும் வேணிலோன் தனியின்ற விந்தை தூய அமுத கும்ப மலர்கரத்தாய் பார்க்கடலுள் அவதரித்தோய் அன்பர் நெஞ்ச திமிரமகன்றிட ஒளிரும் செஞ்சுடரே என வணக்கம் செய்வான் மன்னோ. மடற்கமல நறும்பொகிட்டில் அரசிருக்கும் செந்துவர்வாய் மயிலே மற்றும் கடைக்கணருள் படைத்தன்றோ மணிவண்ணன் உலகமெல்லாம் காவல் பூண்டான். படைத்தனன் நான்முகக் கிழவன் பசுங்குழவி மதிப்புனைந்த பரமன் தானும் துடைத்தனன் பெருங்கீர்த்தி எம்மனோரால் எடுத்துச் சொல்லற்பாற்றோ. மல்லல் நெடும் புவியனைத்தும் பொது நீக்கி தரணி புறக்கு மன்னர் தாமும் கல்வியினில் பேரறிவில் கட்டழகில் நிகரில்லா காட்சியோடும் வெல்படையில் பகை துறந்து வெஞ்சமரில் வாகை புனை வீரர் தாமும் அல்லி மலர் பொகுட்டுரையும் மணியிழை நின் அருள் நோக்கம் அடைந்துளாரே. செங்கமலப் பொலந்தாகில் திகழ்ந்தொளிரும் எழில்மேனி திருவே வேலை அங்கன் உலகிருள் துலக்கும் மலர்கதிராய் வெண்மதியாய் அமரர் கூட்டும் பொங்கழலாய் உலகளிக்கும் பூங்கொடியே நெடுங்காணில் பொறுப்பில் மண்ணில் எங்குளை நீ அவனன்றோ மல்லல் வளம் சிறந்தோங்கி இருப்பதம்மா என்று தமிழ் குறுமுனிவன் பண்ணியோடும் இருநிலத்தில் இறைஞ்சலோடும் நன்றுனது துதிமகிழ்ந்தோம் நான்மறையாய் இத்துதியை நவின்றோர் யாரும் பொன்றலரும் பெரும்போகம் நுகர்ந்திடுவார் ஈங்கிதனை பொறித்த ஏடு மன்றல் மனை அகத்திருப்பின் வறுமை தரு தவ்வை அவன் மறுவல் செய்யாள்.